Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நான் நல்லா இருக்கேன், அப்பாவும் நல்லா இருக்கார். இப்போ வந்துங்க குஜராத்தில் இருக்கேங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போங்க, பட்டாசு வந்து குஜராத்தில் தோல்காங்கிற ஊருக்கு ஏற்றிட்டு வந்து அன்லோடு பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்த லோடுக்கு எங்கே போகிறது, லோடு வந்து கேட்டாங்க. கேட்டதுக்கு வந்து நமக்கு மெயினாக வந்து என்னென்னாங்க, வியாழக்கிழமை ஊருக்கு போகணுங்க. ஒரு சின்ன ஒரு ஒர்க் இருக்குது, அதனால் வியாழக்கிழமை ஊருக்கு போகணும். அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க லோடு பார்த்தோம். ஒன்று சேலம் இந்த சரௌண்டிங், ஈரோடு இந்த சரௌண்டிங் தான் பார்த்தோம். ஸோ அந்த லோடு வந்துங்க இது சொன்னாங்க, உரம் சொன்னாங்க திருச்சிக்கு. அப்புறம் ஆனால் கொஞ்சம் பாவனர் போய் ஏற்றுனுங்க, கொஞ்சம் வாடகை கட்டுப்படி ஆகலை. அடுத்தது வந்துங்க இது சேலத்துக்கு பருப்பு சொன்னாங்க, அது கொஞ்சம் வாடகை கட்டுப்படி ஆகலைங்க. அப்புறம் பார்சல் ஏற்றலான்னு பார்த்தாங்க, நிலமங்கலம் அப்புறம் அரியலூர் ரெண்டு டெலிவரி. இங்கே ரெண்டு இடத்துல ஏற்றி ரெண்டு இடத்துல இறக்கணுங்க. ஏன்னா அது வந்து நமக்கு டைம் ஆயிருங்க, வியாழக்கிழமை போக முடியாது. அதனால் பார்த்தாங்க. பார்த்துட்டு அப்புறம் அப்பாவும் பேசாமல் இந்த ஒரு டைம் போய் பேலே ஏற்றிட்டு போயிடலாம், ஏன்னா எங்கே இறக்குறோமோ அந்த இடத்துல கொஞ்சம் லோடு செட் பண்ணாதாங்க வண்டிக்கு மீதியாகும். நான் இப்போ இப்போ இரநூறு கிலோமீட்டர் நம்ம வியாழக்கிழமை ஊருக்கு போகிறதுனால இரநூறு கிலோமீட்டர் எம்டி வந்திருக்காங்க. எங்கன்னா தான் நம்ம எப்பயும் போல விலையை ஏற்றுவாங்க. அங்கே தாங்க வெப்படைக்கு போன டைமு தொண்ணூற்றி மூணாயிரங்க வாடகை. இந்த டைம் ஒரு ஆயிரரூவா ஏறி இருக்குது, தொண்ணூற்றி நாலாயிரரூவா. போய் ஏற்றிட்டுங்க போனோம்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்துட்டு ஊருக்கு தமிழ்நாடு வரலைங்க, அது வரைக்குமே நான் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். லாஸ்ட் வீடியோ அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவே பார்த்துருப்போம், மும்பை டு டெல்லி. இப்போ அதில் வந்துட்டு நம்ம பார்க்கிங் வந்து பார்க்க முடியலங்க. அதை வந்து இப்போ பார்ப்போம், அதை வந்து காட்டுறேன். ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. பார்க்கிங் பார்க்கிங் நல்லா பெரிய பார்க்கிங்க. எப்படி குறைஞ்சது ஒரு முந்நூறு வண்டிக்கு மேலே நிறுத்தலாம். உள்ளேயே வந்து பார்த்தோம்னாங்க ரெஸ்ட் ரூம் இருக்குது, அப்புறம் ஹோட்டல் இருக்குது. அடுத்தது பெட்ரோல் பங்கு அங்கே வேலையாகிட்டு இருக்குங்க. கரெக்டாங்க முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல இந்த மாதிரி பெருசாக பார்க்கிங்கு. இங்கே பாருங்கள் தாபா, பெட்ரோல் பம்ப் இன்னும் ஓப்பன் பண்ணலங்க, எல்லாம் இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு வேலை. அப்புறம் அந்த பக்கம் ரெஸ்ட் ரூமுங்க, மெடிக்கலு எல்லாமே இருக்குங்க அங்கே.
இன்றைக்கி நம்ம வண்டியில் வந்துங்க தக்காளி சாப்பாடு காலைக்கு மதியத்துக்கு மட்டும் வச்சுக்கலாங்க. நைட்டு போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம். அடித்த வெயிலுங்க, இவ்வளோதான் இல்லை. நேற்று வந்து ரொம்ப ஒஸ்ட்டுங்க அங்கே குஜராத்தில். அவ்வளோ வெயில், நூற்றி பன்னெண்டு டிகிரி வரைக்கும். அப்புறம் குளிச்சங்க நைட்டு வந்து குளிக்கிறதுக்கு ஒம்பது மணி ஆயிடுச்சு. அன்லோட் பண்ணிவிட்டு பத்து மணியாக இருக்கும். குளித்ததுக்கப்புறம் தாங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. குளிச்சு இப்போயே பாருங்கள், குளிச்சு இன்னும் ஒரு பன்னெண்டு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ளே மறுபடியும் எல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. உடம்பே மறுபடியும் ஒரு மாதிரி கசகசன்னு இருக்குது. இந்த வெயில் காலம் முடிஞ்சாதாங்க குஜராத்தே கொஞ்சம் நல்லாயிருக்கும். மழை காலமும் கொஞ்சம் பனி காலமும் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்ட்ரி போட்டாச்சுங்க. அப்பா ஆங்கிள் கழட்டிகிட்டு இருக்காரு. சாப்பிட்லாங்க. எப்படியும் லோடு கூப்பிட்றதுக்கு சாயந்தரம் ஆயிரும், இல்லை மதியம் ரெண்டு மணி ஆயிரம் நினைக்கிறேன். தமிழ்நாட்டு வண்டியில் இன்றைக்கி கம்மி தாங்க. அதனால தான் வாடகை வந்து பார்த்தா போன ட்ரிப்போட இந்த ட்ரிப்பு ஒரு ஆயிரம் ரூபாய் ஏறி இருக்குது. கழட்டிட்டுங்களாங்கப்பா? சரி, நான் டைட் பண்ணுறேன் வாங்கப்பா. நாலு போய் டைட் பண்ணிட்டுங்க, அப்புறம் சாப்பிட்லாம். இன்னைக்கு தக்காளி சாப்பாடு, முட்டை, மோரெலாம் வாங்கியிருக்குங்க. வெளுத்து கட்டிட்டு நைட்டு படுத்துச்சு. நைட்டுங்கிற மாதிரிங்க கொண்டா படுத்து தூங்குவோம் லோடு கூப்பிட்ற வரைக்கும். லோடு ஏற்றிட்டு வந்தாச்சுங்க. மணி இப்போ நைட்டு ஏழு ஆகுதுங்க. அப்படியே பொறுமையாக போகலாங்க. நைட்டு கடையிலலாம் சாப்பிட்ணும். ஹோட்டல் பென்சன்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குங்க. ஹோட்டல் அது பென்சன்னு நினைக்கிறேன் பேர். நீங்கள் அதில் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. லாஸ்ட் டைம் அதை சாப்பிட்லான்னு பார்த்தா சாப்பிட முடியல. இன்றைக்கி அதில் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஹோட்டல் பென்சன் வந்தாச்சுங்க. என்னன்னு தெரியல, லெஃப்டில் லாரியாக நிறுத்திருக்காங்க. ஹோட்டலுக்கு இது உள்ளே ஃபுல்லாகிடுச்சா? இது நல்லா பெரிய ஹோட்டலுங்க இது. ஃபஸ்ட்டு சாப்பிட்டுங்க, அதுக்கப்புறம் கிளாஸை க்ளீன் பண்ணிட்டு தான் வண்டி எடுக்கணும். ஹோட்டல் பென்சன். அடேங்கப்பா, லாரி பாருங்க உள்ள எத்தனை நிற்குதுன்னு. எனக்குப்பா இத்தனை லாரி நிற்குது, நிறுத்த முடியுமாங்க வண்டியை? இது ஒரு வேற லெவல் லாரி ஹோட்டலாட்டு இருக்குங்க. இதில் ரைட்டில் இருக்குது பாருங்க, போகிற மாதிரி எதுக்கு மாதிரி நிறுத்திடுங்க பாருலாம். இதில் விடுங்க, ரைட்டில் விடுங்க, ரைட்டில் ஃபுல்லாக ஃபுல்லாக ரைட்டில் ஃபுல்லாக ரைட்டில் விடுங்க. வண்டி எடுக்கிற மாதிரி எடுக்கிற மாதிரி நிறுத்திக்கலாங்க. நம்ம நிறுத்தி சாப்பிட போயிட்டோம்னு வைங்க, அப்புறம் வண்டி எடுக்க முடியாது.
இதில் விட்டா எடுக்க முடியுமாங்கப்பா? இதில் விட்டா எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேங்கப்பா. ஆ வண்டி நேராக அது வரைக்கும் நிறுத்திருக்காங்க பாருங்கப்பா. இதில் வாங்கப்பா, லெஃப்டில் வாங்கப்பா, இடம் தான் பாருங்கப்பா லெஃப்டில். ஆத்தி உள்ளே வந்து மாட்டிக்கிட்டோமோ? என்ன வேறு ஹோட்டல் போயிடலாமாங்கப்பா? இந்த ஹோட்டல் செட் ஆகாதுங்க, வண்டி நிறுத்த முடியாது. நிறுத்தினோம்னு வைங்க மறுபடியும் வண்டி எடுக்க முடியாதுங்க.
ரிவர்ஸாக வந்துட்டு போகிறேன்.
இப்படியே இந்த டிப்பர்காரரை போய் இந்த வண்டியை எடுக்க சொல்லி தான் போகிறோம். நம்ம நிறுத்திட்டு போனோம்னா மறுபடியும் நிறுத்த முடியாதுங்க. ஹோட்டலில் வாட்ச்மேன் எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரிலங்க. நிறுத்தி வண்டியை நீட்டாக கரெக்ட் பண்ணி நிறுத்தினா வண்டி நிறுத்தலாங்க. இங்கேருந்து கரெக்டாங்க ஒரு பத்து கிலோமீட்டருக்கு பிளாக் ஆமாம். நமக்கு தெரிஞ்ச டிரைவர் என்ன சொன்னாருங்க. அது இல்லாமல் கூகுள் மேப்பில் போட்டாலும் ஃபுல்லாக அந்த பிளாக் ஆனால் அந்த ரெட் கலரில் காட்டலங்க, அந்த இதுதான் காட்டுது. நம்ம இதை பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிருங்க. அதனால் படுத்து தூங்குவோம். தூங்கிட்டு மறுபடியும் நவ்சாரி பக்கம் போயிடலாங்க சாப்பிட்றதுக்கு. ஆ ஹோட்டலில் ஆஸ்கரில் சாப்பிட்டு போயிடலாங்க. இது வேறு லெஃப்டில் ஏதோ கார் ஹோட்டலாட்டு இருக்கு. இல்லை அந்த பிளாக்னாலேங்க லாரி எங்கேயுமே நிறுத்த முடியல. சப்பாத்தி அப்புறம் பன்னீர் பாலக்கு ரெண்டு மோர் சொல்லியிருக்குங்க.
ஐயா, சப்பாத்தி அந்த தம்பி ரொட்டி.
ஒரு வழியாங்க ஹோட்டல் ஆஸ்கரில் சாப்பிட்டாச்சு. போவாங்களா அப்படியே கிளம்பலாங்க. நாம் படுத்து தூங்குவோம். அப்புறம் அப்பா கொஞ்ச நேரம் ஓட்டுனாருன்னா நாம் பெத்துக்காடு ஓட்டிக்கலாங்க. சாப்பிட்றத ஃபுல்லாக கவர் பண்ணலான்னு பார்த்தேங்க. அதுக்குள்ளே பக்கத்தில் எல்லாம் பாட்டு கேட்டுருந்தாங்க. அதனால் சரி அது போட்டோம்னா அப்புறம் ஏதாவது காப்பி டிஷ்யூ வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்கலை. நம்ம குஜராத் ஹோட்டல் பொறுத்த வரைக்குங்க சாப்பாடு வ்ளாக் எடுக்கிற மாதிரி இருந்தால் தனியாக ஏசி ஹால் இல்லை ஃபேமிலி ஹால் இருக்குல்லங்க, அதுக்குள்ளே போயிட்டோம்னா நீட்டாக வீடியோ எடுக்கலாம். நெக்ஸ்ட் ட்ரிப் வரும்போது அதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க.
மணி இப்போ பன்னெண்டரை ஆகுதுங்க. பிளாக் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் இருக்குங்க. அப்புறம் அப்பா வந்து நம்மள அங்கே சூரத் டோல்கேட்லேயே எழுப்பி விட்டாரு. அப்புறம் தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வண்டி எடுத்து போயிட்டுருக்காங்க. வண்டி ஓட்ட ஓட்டங்க காற்று அடிக்குது, அப்படியே வேர்வையும் வருதுங்க. எரியுதுடி மாலா ஃபேனை போடு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஃபேனை போட்டால் இன்னும் எரிய மாட்டிருக்குங்க. இப்போ நைட் டைம்லேயே ஃபேனை போட்டாலுங்க காற்றே வரலங்க சுத்தமாக. அப்படியே ஒரு மாதிரி ஹீட்டாக தாங்க வருது. மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு வந்தால் தாங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா கர்நாடகாவில் என்ட்ரு ஆகணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மகாராஷ்டிரா வந்தாச்சுங்க. நைட்டு பெத்து ஃபாரஸ்ட்டில் ஓடிட்டு வரும்போதுங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் போடுறேன் பாருங்க. அது வந்து கொஞ்சம் மேடு தாங்க. ஆனால் வண்டி அங்கே ஸ்டாப் பண்ணிட்டோம்னா கம்பல்சரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கியருங்க, போடாமல் வண்டி மூவ் பண்ணவே முடியாது. அந்த இடத்துல ஒரு அண்ணன் ரிப்பேர் ஆகி நின்ட்டாருங்க. அப்புறம் அதை சைடு எடுக்க போகும்போது ஒரு பதினாலு போய் ஸ்லோ ஆகி, அதுக்கு பின்னாடி ரெண்டு ஈச்சர் ஸ்லோ ஆகி, நம்ம நாலாவது வண்டியாக ஸ்லோ பண்ணிங்க மறுபடியும் மெதுவாக தான் மூவ் பண்ணாங்க. அதை நான் போட்டு வர்றேன் பாருங்கள். அது வந்து நம்மளால் நைட் டைம்னால வீடியோ எடுக்க முடியலங்க. அதனால் அந்த ஃபுட்டேஜ் தான் இருக்குது, அதை போட்டுறேன் பாருங்கள். இப்போ கர்நாடகாவில் இருக்கோங்க, சிராவில். இப்போ தான் சாப்பிட்டோம். ஒரு கடையில் சாப்பிட்டோங்க. பில்லு ரொம்ப ஓவருங்க, இரநூறுவா ஒரு ஆளுக்கு நூறுரூவா கணக்காகி போச்சு. போவாங்களா?
ஆ போகலாம்.
எவ்வளோ தூரம் இருக்குது பாஞ்சிட்டு?
பாஞ்சிட்டு இன்னும் ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டர் வருங்க. ஒரு ரெண்டு நாள் இருக்குங்க. நாமக்கல்லில் வந்துட்டு இந்த அசோசியேஷன் பங்கு இருக்குல்ல, இப்போ பரமத்தி ரோட்டில் இந்தியன் ஆயில் பங்கு, அதில் ஃப்ரெண்டு ஒருத்தர் டீ குடிச்சிருந்தாங்க அப்படிங்க.
ஆமாம். ஆ
டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்டிருக்குது.
ஆ
போய் பார்த்தா ஒரு ஆக்சிடென்ட்டுங்க.
ஆ
அதில் வந்துட்டு ரெண்டு பேருமே காலேஜ் பசங்களாமா.
ஆ
கரெக்டாக இந்தியன் ஆயில் பங்கில் வந்து டீசல் அடிச்சுட்டு ஆட்டோ வெளியே வந்துருக்குதுங்கப்பா.
ஆ
வெளியே வந்தோடனே இவங்க வந்தது அந்த ஹெச்எஃப் டீலக்ஸ் பைக்கு.
எத்தனை மணிக்கு?
சாயந்தரம் ஒரு நாலு மணி இருக்குங்க.
ஆ
வந்த ஸ்பீடுக்கு ஆட்டோ வந்து டீசல் அடிச்சுட்டு கிராஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்த ஸ்பீடுக்கு போய் இந்த பின்னாடி டோரில் இவ்வளோ பெருசு இந்த ஆங்கில் மாதிரி நிற்கல இருக்குல்லங்க, அதில் அடித்து ரெண்டு பேருமே தூக்கி அடித்து ஒரு பையன் அங்கேயே ஸ்பாட் அவுட்டு.
ஆ ஆமாம். ஆ ஆ
இன்னொரு பையனுக்கு இந்த கால் இருக்குல்லங்கப்பா, அதை இப்படி இப்படி மடக்கிறோம்ல, இப்படி பின்னாடி மடக்கிற மாதிரி அப்படி ஒடிஞ்சே போச்சாமா.
ஆமாம். ஆ ஆ ஐயோ.
காது மூக்கெல்லாம் ரத்தமாமா.
ஆ
அந்த பையனை பொழைக்கிறது டவுட்னு தான் சொன்னாங்கப்பா.
எந்த ஊர் அவங்க ரெண்டு பேரும்?
எல்லாம் லோக்கலாக தாங்க இருப்பாங்க.
சரி சரி.
டிஎன் எண்பத்தெட்டு வண்டி கண்டிப்பாக நாமக்கல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பைக்கு பைக்கு எண்பத்தெட்டா?
ஆ ஹெச்எஃப் டீலக்ஸ் எல்லாம் எண்பது ஒன்று ஸ்பீடில் போனால் என்னங்க ஆகிறது?
அடப்பாவம்.
அந்த பைக்கில் எண்பது ஒன்று ஸ்பீடில் போனால் என்னங்க ஆகும்?
ம் ஐயோ ஐயோ. ஆமாம் தான். அப்புறம்
இல்லை பைக்கில் போகும்போது பொறுமையாக போகணுங்க. இப்போ இருக்கிறவங்களாம் தெரியறதே இல்லை அது.
அப்புறம் நேற்று ஒருத்தன் தான் பார்த்தியா?
எங்கேங்கப்பா? ஆ
நம்ம பைக்கில் உள்ளே விழுந்தோம், நம்ம வண்டிக்குள்ள புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும்.
ஆ அது இல்லாமங்க இங்கே நார்த்தெல்லாம் போயிட்டோம் நீங்கள், அதுவும் மெயினாக அந்த சிங்கிள் ரோட்டில், அது மெயினாக மகாராஷ்டிராவிலைங்க. அவங்க லெஃப்ட்டில் இப்படி வந்தால் தான் தெரியுது எங்களுக்கு வந்து இவ்வளோ நேரம் எங்கள் கூட ஒரு லெஃப்ட்டில் ஒரு பைக் வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. அந்த செகண்ட் ஆக்சிலுக்கு இந்த பக்கம் வந்தாவே பைக்கு தெரியாதுங்க, விசிபிள் ஆகாது. நான்லாம் இத்தனைக்கும் ஏங்கப்பா இது வரைக்கும் நான்லாம் அப்பாட்ட பைக்கே வாங்கி திறந்து கேட்டது கிடையாதுங்க, எனக்கு ஒரு பைக் வேணும் அப்படின்ட்டு.
ம்
பைக் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க.
ஆ
இது க்ரக்ஸ் ஒன்று வச்சுருந்தாங்க, அதை விற்றுட்டோம். அது இப்போ தான் ஃபீல் பண்ணுறேன் ஏன் விற்றுன்ட்டு. மைலேஜ் சூப்பராக வருங்க, எழுபது கிலோமீட்டர் வரும்.
ஆமாம் ஆமாம், அதை கம்முன்னு வச்சுருந்துருக்கலாம்.
தேவையில்லாமல் அதை விற்றுட்டோங்க. அடுத்தது நம்ம அந்த எக்ஸ்பிரஸ் வே பார்த்தோம்லங்க, மும்பை டு டெல்லி. அதில் வந்துட்டு டோல்கேட்டு ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க எவ்வளோ சார்ஜ் ஆச்சு அப்படின்னு. டோல்கேட்டு அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தாங்க முடியும். டோல்கேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதில் வாங்க மாட்டாங்க.
சரி சரி. ஓப்பன் ஆனாலும் வாங்க மாட்டாங்களா?
ஓப்பன் ஃபுல்லாக ஃபுல் ரோடு ஓப்பன் ஆகணுங்க.
ஆ சரி சரி.
ஃபுல்லாக ஓப்பன் ஆக தான் டோல்கேட். இப்போ நம்ம போனதே ஃப்ரீ தாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். இன்னும் மீதி இன்னும் இந்த இதெல்லாம் ரெடி ஆகல. பெட்ரோல் பங்கு, இது பெட்ரோல் பங்கு ரெடி ஆயிடுச்சு.
பெட்ரோல் பங்கு இன்னும் கரெக்டாக இந்த இன்னும் ஒரு ஆறு மாதம் எல்லாம் ரெடியாகி ஓப்பன் ஆயிருங்க.
ஆ ஆ அது ரெடி ஆகிட்டா நம்ம இந்த ரோட்டில் போகவே வேண்டியதில்லை.
ஆமாம், ஹைவேல இருக்கிற ஹோட்டலில் நம்ம பார்த்துட்டு போவாங்க, லாரி ஹோட்டலில் குஜராத்தில் அத்தனையுமே அடி வாங்குங்கப்பா.
ஆ ஆமாம் ஆமாம்.
எல்லா ஹோட்டலும் அடி வாங்குங்க.
ஆ நூற்றுக்கு நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் வண்டி இதில் தான் போகும் எக்ஸ்பிரஸ் ஹைவேல.
இப்போ ஆ அது வந்து மும்பைலேருந்து டெல்லி போகிறது அது மெயினுங்க. இப்போ இது மெயின் ஆயிடுச்சுன்னா எல்லாம் இதில் போயிருங்கப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போயிடுச்சுன்னா ஒரு ஹோட்டல்லாம் அவ்வளோதாங்க, நல்ல அடி வாங்கிரும். சும்மா லோக்கலில் ஓடுற வண்டி மட்டும் தாங்க அங்கே போவோம். இப்போ நாமளே வந்து பார்த்தோம்னீங்களே, அகமதாபாத் போனாலும் சரி, எங்கே அந்த குஜராத்துக்குள்ளே போனால் அங்கே வல்சாரில் போய் ஏறிட்டோம் நீங்கள் எங்கே போனாலும் போய் இறங்கலாங்கப்பா.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம் ஆமாம். டீசல் டீசல் மீதி ஆயிரும்.
அதே மாதிரி ஆ டீசல் மீதியாக இருக்குங்கப்பா. இதில் இப்போ இந்த இந்த ட்ரிப்பேங்க நீங்கள் வீடியோவில் முன்னாடி பார்த்துருப்பீங்க, இப்போ மூணு மணி நேரம் பிளாக்குங்க. அதில் ஏங்கப்பா ஃபஸ்ட்டு கியர் செகண்ட் கியர்னு போட்டு போட்டு ஆ மைலேஜ் இதில் போனால் மைலேஜ் வந்துடுங்க.
ம் பத்து லிட்டர் டீசல் போயிருக்கும். ம்
வண்டி மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா பிரேக் அடிச்சு லைனிங் தேஞ்சு போயிருங்க அந்த ரோட்டில்.
ஆமாம் ஆமாம். லை
இதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
லைனிங் எப்படி கேட்டாலும் ஆறு மாதம் சேர்ந்து வரும்.
ஆ
பிரேக்குக்கு வேலையே இல்லை. நம்ம எங்கேயாவது உள்ளே இது இதில் பார்க்கிங் இது லெஃப்ட்டு உள்ளே விட்டு நிப்பாட்டி பிரேக் அடித்தாதான்,
பிரேக்கு ஆ அதில் விட்டாதான் வேறு சிக்ஸ்த் கியரில் போனாங்க கியர் மாற்றவே கிடையாது, வண்டி பாட்டுக்கு போயிட்டே இருக்குது.
இல்லைன்னா பிரேக்கே அடிக்க வேண்டியதில்லை.
அடுத்தது கிளச் பிளேட்டுக்கும் சீக்கிரம் தேயாதுங்க. நம்ம இதெல்லாம் பிளாக் ஆச்சுன்னு வைங்க, போட்டு கிளச்சை ஃபஸ்ட் கியர் செகண்ட் கியர்னு போட்டு கியர் தேய்மானம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஒரு மெயின்டெனன்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. ஏங்க அதில்
பாலஞ்சிட்டு ஆயிரம் ரூபா எச்சு இருந்தாலும் தப்பே கிடையாது.
ஆ ஆயிரம் எக்ஸ்ட்ரா இருந்தாலுங்க இதில் போகிறதா நமக்கு பரவாயில்ல. அது சூரத்து டு சென்னையும் போட்டு கனெக்ட் பண்ணி விட்டாங்கன்னா இந்த இந்த ரோட்லேயே கனெக்ட் பண்ணிடுவாங்க. கனெக்ட் இதில் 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 கனெக்ட் ஆயிருங்கப்பா.
இல்லையா? ஆ ஆ
சூரத்தை வந்து இப்படி பாலம் இப்படி வர மாதிரி கனெக்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அப்படி கனெக்ட் ஆச்சுன்னு வைங்க, அகமதாபாத்லேருந்து சென்னை ஓட்டினோம்னா மைலேஜ் சூப்பராக வருங்க வண்டிக்கு. அது மைலேஜ் வராத வண்டியாக இருந்தால் மைலேஜ் வரும்.
ம் ம்
இப்போ பெத்துக்காடு மாதிரிலாம் அங்கே சூரத் வந்து சென்னைக்கு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்கப்பா.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாம் லெவல் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதே இப்போ தொப்பூர் மாதிரி இப்போ இதில் ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் ஆகுதுங்கப்பா.
ஆமாம் ஆமாம்.
அதனால் அதை லெவல் பண்ணிடுவாங்கங்க.
ம்
அகமதாபாத் டு சென்னையில் ஏற்றோம்னு நீங்கள் சூப்பராக மீதி ஆகும் வண்டிக்கு.
ம்
அதே மாதிரி திருட்டு திருட்டு வாய்ப்பு இல்லைங்கப்பா.
திருட்டு வாய்ப்பு இல்லை. கரெக்டாக ஒரு கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஒரு இது கொடுத்துருக்கான், எது கேமரா மாதிரி கொடுத்துருக்கான்.
ஆ ஆ ஆ
அதுலேயும் சவுண்டு வருது. ஒரு ஆக்சிடென்ட்டே அடிச்சுட்டு போயிட்டா கூட தப்ப முடியாது, அதில் பதிவாயிரும் கேமராவில்.
அதான் அதான். அதே மாதிரி அந்த எமர்ஜென்சி கால் பண்ணுறோம்லங்க, அதுவும் ரெண்டு கிலோமீட்டர் ஒருக்கா அங்கங்கே இருக்குது.
ஆமாம் ஆமாம், அதுவும் இருக்குது. இதனால் கேட்டு பார்க்கலாமா? பஞ்சாப் பட்டாசு ஆகுதானே?
ஆ இந்த நட கேளுங்க, இந்த ஒரு நட குஜராத் போயிட்டு
ஆ ஆ ஆ
குஜராத் போய் போ ஒரே இடத்துக்கு போய் போர் அடிக்குதுங்கப்பா.
சரி, அடுத்த நாடா ஏற்றிடலாம்.
எப்போ பார்த்தாலும் இல்லை, எப்போ பார்த்தாலும் ஊரில் இருக்கிறோம். பெங்களூரு நேரம் இங்கே வந்தால் இரியூர், ஹொஸ்பேட்டு, மனப்பாடமே ஆகி போச்சுங்கப்பா. அந்த அந்த இப்போ நீங்கள் திடீர்னு ஒரு வழியில் ஏதாவது ஒரு இடத்துல இங்கே என்ன இருக்குன்னு கேட்டால் மைண்டில் அப்படியே பதிவாகி போச்சுங்க.
ம் ம் இல்லை, இந்த நாட பஞ்சாப் ஏற்றிடலாம்.
நாலு வருஷம் குஜராத்லேயே ஓடி ஓடி போய் பார்த்தா தாங்க தெரியும்.
ஏற்றலாம் ஏற்றலாம்.
அதெல்லாம் நம்ம வீ
பஞ்சாப் பஞ்சாப் ஒரு நாடை ஏற்றுவோம், அஸ்ஸாம் ஒரு நாடை போகலாம்.
போனோம்னேங்கப்பா நாமளும் பார்க்கலாங்கப்பா வண்டிக்கு என்ன மீதி ஆகுது அப்படின்னு பார்ப்போம்.
ம் ம் ம்
அடுத்தது இந்த இடத்தையும் பார்த்த மாதிரி இருக்குங்கப்பா.
ஆ ஆ
நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு இடத்தையெல்லாம் காட்டின மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
ஒரே இடத்துக்கு போய் போய் ஒரு மாதிரி வண்டிக்கு கிளம்பும் போது மறுபடியும் அதே இடமா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க.
ம் ம்
இந்த ஒரு நாள் போயிட்டு இந்த ஒரு நாள் குஜராத் போகிறதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணிடலாங்க. பஞ்சாப் போகிறதுக்கு ஒரு டைம் போய் தான் பார்ப்போங்க.
ம் ம்
அப்படி இல்லைன்னா பாண்டிச்சேரியிலேருந்து பஞ்சாப் வாங்குவாங்க.
ஆ சரி சரி.
பாண்டிச்சேரியிலேருந்து அங்கே கேட்டு பார்த்துட்டு இல்லைன்னா குஜராத் நேராக பாண்டிச்சேரி போயிட்டு ஆ அவர் சொன்னா அப்படிங்க.
அது பழனி சொன்னபடியா? சரி ரைட்டு.
நேராக அங்கேருந்து வீட்டுக்கு கூட போவானாங்க.
ம்
நேராக பஞ்சாப் ஒரு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்துடலாங்க. போய் சிங்கெல்லாம் பார்த்துட்டு வரலாம்.
ம்
இப்போ நியூட்ரல் ஏன் பண்ணுறாங்க இந்த இடத்துல அவ்வளோதான், கொஞ்சம் ரோடு வேலை போயிட்டுருக்குங்க. பக்கத்தில் போய் கியர் மாத்திரம் நீங்கள் டப்பு டப்புன்னு ஜாயிண்ட் அடிக்கும்.
நமக்கு முன்னாடி அந்த வண்டி போயிருமான்னு தெரியல. ஆ
நாம போனாலும் பிரச்சனை இல்லைங்கப்பா. நம்ம மொத்தத்தில் பேல் பொறுத்த வரைக்கும் லேட் பண்ண மாட்டாங்கப்பா.
ம் ம் ம்
என்ன ஆனாலும் இறக்கி விட்டு விட்ருவாங்க.
அன்றைக்கி ரெண்டாவது வண்டியா?
ஆ
அந்த வண்டி காணோம். ஆனால் பின்னாடி வருது தெரியல பார்க்கறதுக்கு.
நான் ஏதோ பின்னாடி ஏதோ ஆடிட்டு வருதுன்னு பார்த்தேங்க. பார்த்தா ஒரு டிராக்டரில் பாட்டை ஃபுல்லாக வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக போகலாங்கப்பா பஞ்சாப் அசாமும்.
உறுதியாக உறுதியாக ஏற்றலாம்.
பஞ்சாப் நம்ம பஞ்சாப் போனோம்னா ஆட்டோமேட்டிக்காக ராஜஸ்தான், ஹரியானா அப்படி அப்படி தான் போவாங்கப்பா.
ஆ இல்லை, பஞ்சாப் ஊற்ற ஊரை பொறுத்து பஞ்சாப்
இல்லை ஹரியானா போவாதா? லுதியானா தான் ஆகுங்கப்பா அதிகமாக.
லுதியானா ஆச்சுன்னா நம்ம இப்படி இந்த வழியாக போயிடலாம். உஞ்சா இந்த உஞ்சா வழியாக, உஞ்சா அப் ரோடு வழியாக போயிடும். பாலன்.
அஸ்ஸாமு அஸ்ஸாமு வந்து கேட்டு பார்க்கலாங்கப்பா. அது இதான் தெரிஞ்ச வண்டிக்காரர் ஒருத்தர் இருக்காப்புலைங்கப்பா.
ஆ ஆ ஆ
அவர்கிட்ட கேட்டால் அது அஸ்ஸாமெல்லாம் கொஞ்சம் திருட்டு ஏரியா பார்த்து தான் போகணும் அப்படின்னாங்கப்பா.
ஆ
அது என்னென்னு கேட்டுக்கலாங்கப்பா. அது போகலாம் போகலாங்கப்பா.
ஆ கேட்டுக்கலாம்.
எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டு வண்டி தமிழ்நாட்டு வண்டி இல்லாத ஸ்டேட்டே கிடையாதுங்கப்பா இந்தியாவுக்குள்ளே.
ஆ தமிழ்நாட்டு வண்டி இதுன்னா அந்த வண்டி கேட்டுக்குவோம் நம்ம. வந்து எங்கே திருட்டி நான் ஓட்டலாமோ ஓட்டக்கூடாதுன்னு கடை சொல்கிறாங்க.
அதான் எங்கெங்கே அங்கங்கே ஹோட்டல் இருக்குங்கப்பா, அதெல்லாம் கேட்டு நிறுத்தி படுத்துக்கலாம்.
ம் ம்
இப்போ அந்த லைன் இப்போ அஸ்ஸாம் போகிறோம்னா அந்த லைனில் போகிற கான்டாக்ட் எப்படி ஏதாவது ஒரு கிடச்சிருங்கப்பா வண்டி நம்பரு, அதை பிடிச்சி போய்க்கலாங்கப்பா.
ம் ம்
எல்லாம் நம்ம இது என்ன போகாத இடமாங்கப்பா.
ம் சரி.
இதான் ரெண்டு பேரும் ஹிந்தி எப்படி இப்படின்னு எப்படியோ ஒரு மேட்ச் பண்ணி பேசிடலாங்கப்பா.
ம்.
அதுக்கு மேலே என்னப்பா, எங்கே வேணால் போயிடலாம், துணிஞ்சு எங்கே வேணால் போகலாங்கப்பா இந்தியாவுக்குள்ளே.
இந்த ரோடு இப்போ ஆறு மாதத்துக்கு மேலே போட்டுக்கிட்டு இருக்கானே.
இது
ஆறு மாதம் ஒரு வருஷமே இருக்கும்.
இங்கே ஒரு பாலம் இருக்குல்லங்க, இந்த வேலை செய்கிறது வந்து கிட்டத்தட்ட ஆறு ஒரு வருஷமாங்கப்பா.
ம்.
நான் ஒரு டைமு தக்காளி வண்டி கமுந்து போச்சுன்னு இதில் சார்ஜ் போட்டிருப்பேங்க.
ஆ ஆமாம், அது இப்போ ரெண்டு வருஷமே இருக்குமே.
அது பார்த்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ம்.
அப்பயே அப்ப இருந்தே இருக்குங்க அது. இந்நேரம் ஒரு ஆமை உலகத்தை ரவுண்ட் அடிச்சா கூட ரவுண்ட் அடிச்சிருக்குங்க. ஆனால் நம்ம ஆளு இந்தியாவில் ரோடு போட்டாங்கன்னு வைங்க, மற்ற கண்ட்ரியெல்லாம் பார்த்து பாராட்டுற அளவுக்கு தாங்க இருக்கும் ரோடு போடுற அந்த வேகத்தை பார்த்தோம்னா. எப்படி இன்னும் இந்த வருஷத்துக்குள்ள முடிஞ்சிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. முடிச்சு முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன் ரோட்டை.
ஆ முடிச்சிடுவோம்.
மழை காலத்துக்குள்ளே பண்ணாதாங்க, மழையெல்லாம் அடிச்சதுன்னா ரோடு போடுறதே வேஸ்ட். அப்புறம் இதான் அங்கே சைடில் பிளாக் ஆகும் பாருங்க, வண்டி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்துட்டுங்க மாதத்துக்கு ஒரு நாலு ஆக்சிடென்ட் கண்டிப்பாக ஆயிரும். ஸ்பீட் பிரேக்கர் இருக்குங்க, அங்கேருந்து வரது வந்து சரியான டவுனு. அது அப்படியே அந்த இப்படி திருப்புங்க, அதை காட்டிடலாம் அந்த இடத்த. இங்கே பார்த்தீங்கல்லங்க, இது வந்து டவுனுங்க. அங்கேருந்து இங்கே வந்து ஸ்பீட் பிரேக்கர் இருக்கனால வந்த ஸ்பீடில் பிரேக் அடிச்சிருவாங்க. ஸ்பீட் பிரேக் இருக்கிறதே தெரியாது நைட் டைமில். வந்து நிறுத்துனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பின்னாடி வர வண்டி வந்துங்க நேராக வந்து நச்சுன்னு குத்திடுவாங்க. இது வந்து பஸ்ஸு பஸ்ஸு தாங்க நிறையா அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. சரிங்க, மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அன்லோடு பண்ணிவிட்டு நம்ம எங்கே லோடு ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு.